Praise the Lord. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் இறை வார்த்தை பதிமூன்று. உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார். உன் பிள்ளைகள் நிறை வாழ்வு பெற்று சிறப்புறுவர். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நம்முடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளை குறித்து நாம் பார்ப்போம். நம்முடைய குழந்தைகளுக்கு ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார். உன் பிள்ளைகள் நிறை வாழ்வு பெற்று சிறப்புறுவர். நம்ம பிள்ளைங்க ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறவராக இருக்கிறார். நம்ம பிள்ளைகளுடைய வாழ்வு சிறப்புறும் என்று எழுதியிருக்குது. அப்போது நம்ம பிள்ளைகளை குறித்து சின்ன கை பிள்ளைங்க, பிறந்த குழந்தைகளை நம்ம ஒப்பு கொடுப்போம். படிக்கிற பிள்ளைகளை நம்ம ஒப்பு கொடுப்போம். கல்லூரி படிக்கிற பிள்ளைகளை நம்ம ஒப்பு கொடுப்போம். அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாமே கற்றுத்தருவார். உன் பிள்ளைகள் எல்லாம் ஒரு நிறைவான வாழ்வு பெற்று சிறப்புறுவர். எப்பொழுது நாம் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தெய்வ பயத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதிகாலையில் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்ம படி படிப்பதற்கு செல்வதற்கு முன்பாக நம்ம படித்த பாடங்கள்லாம் நமக்கு நினைவில் இல்லையே, சீக்கிரமாக மனப்பாடம் ஆக மாட்டேங்குது, மறந்து மறந்து போயிடுது, நிறைய மறதி இருக்குதுன்னு சொல்லி நம்ம பிள்ளைகளை எங்கே டியூஷன் சேர்க்குறோம், நிறைய பாடங்கள் சொல்லி கொடுக்குறோம். ஆனால் அந்த பிள்ளைங்க மதிப்பெண் குறைவாக வாங்கும்போது நம்ம கவலைப்படுறோம். நம்ம முதலாவது தெய்வ பயத்தை நம்ம கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. வேதத்தை தினந்தோறும் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பள்ளிக்குரிய அந்த படிப்பை நம்ம படிக்கும்போது அந்த பிள்ளைகள் ஞானத்தில் வளர ஆண்டவர் கிருபை செய்வார். ஆண்டவர் தாமே கற்றுத்தருவார். நம்ம படிக்கிறோம் திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு எட்டில், நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அப்போது ஆண்டவர் தாமே, ஆண்டவரிடத்திலிருந்தான் இந்த ஞானம் அறிவு எல்லாம் வருது. அவர் நடக்க வேண்டிய அவர் வழியை அவர் காட்டுவார். அவருக்கு நான் அவரை கா உன்னை கண்ணோக்கி உனக்கு நான் அறிவுரை கூறுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ தெய்வ ஞானத்தை பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்குற பிள்ளைகளாக இருக்கணும். நம்ம பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு ஒரு தெய்வ பயம், ஆண்டவரை நம்ம பிடிச்சிக்கொள்ளணும், ஆண்டவர் பாத்திர போகணும், ஆலயத்துக்கு கடந்து செல்லணும், மறைக்கல்வி வகுப்பில் நம்ம சேரணும், அங்கே போதிக்கிற எல்லா விதமான நற்செயல்களை நம்ம கடைபிடிக்க வேண்டும், உண்மை வழியில் நடக்கணும், பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம இறை வார்த்தையின்படி நம்ம பங்கு தளத்தில் இப்போ நம்ம வந்து பிள்ளைகளை வளர்க்குற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சின்ன பிள்ளைகளைனா மறைக்கல்விக்கு அனுப்ப வேண்டும். கொஞ்சம் பெரிய பிள்ளைகள்னா யூத்துக்கு யூத்தில் நம்ம அனுப்ப வேண்டும். கொஞ்சம் பொம்பளை பிள்ளைகளாக இருந்தால் மாத சபைக்கு அனுப்ப வேண்டும். இப்படி நம்ம நம்ம பங்கு தளத்தோடு இறை வார்த்தைகளோடு பிள்ளைகளை நம்ம வளர்க்க நாம் பழகி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் பிள்ளைகள் நீதிமொழிகள் நூற்றி இரண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் திருவசனத்துல, உம் அடியாரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வர், அவர்களின் வழிமரபினர் உம் திருமுன் நிலைத்திருப்பர். ஆண்டோட திருமுன் நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும், நிலைச்சு வளர்க்கணும். அப்போ நான் அவர் நம்ம பாதைகளை அவர் செம்மையாக்குகிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார். நம்ம பிள்ளைகள்லாம் நிறைவாழ்வு பெற்று சிறப்புற வேண்டும் என்று சொன்னால் நாம் தெய்வ பயத்தோடு பிள்ளைகளை வளர்க்கணும். நம்ம எந்த தவறு செய்யக்கூடாது, நம்ம தெய்வம் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம்ம அந்த தெய்வ பயத்தோடு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். பங்கு தளத்தோடு நம்ம ஆலயத்துக்கு கடந்து செல்லணும், இந்த நேரம் தவறாமல் போகணும் என்று சொல்லி நாம் அந்த பாதையில் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்ம பிள்ளைகளை பாதுகாப்புடன் இருக்க வைப்பார். நம்ம பிள்ளைகளை நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு நம்ம இங்கே கவலைப்படுறோம், பிள்ளைங்க எப்படி இருக்கோ, சாப்பிட்டுச்சோ, என்ன பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி. நாம் ஆண்டோடைய பாதுகாப்பு வேணும் என்று சொன்னால் நாம் பிள்ளைகளை குறித்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். அதுபோல் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம இறை வார்த்தையை தினமும் வாசிட்டு நீங்கள் வேலைக்கு போங்க, ஆண்டோடைய பாதுகாப்பு இருக்கும், அங்கே இருக்கிற சர்ச்சை ஆலயத்துக்கு செல்லுங்க, அங்கே போய் திருப்பலி காணுங்கன்னு சொல்லி நம்ம அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தெய்வ பயத்தோடு நம்ம வளர்க்கும் போது நிச்சயமாய் ஆண்டவர் நம்ம பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பார். ஆண்டவர் திருமுன் அவங்க நிலைச்சிருக்க வழி நடத்துவார். ஜெபிப்போமா? நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, இதோ எங்கள் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, சிறு குழந்தைகளை இந்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, அந்த குழந்தைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகள் ஆண்டவரே ஓடி ஆடி விளையாடுற வயசில், தெரியாத அறியாத பிரிய இருக்கிற வயசில் இருக்க பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்புடுறோம்ப்பா. தேவன் தாமே தூதர்களை கொண்டு பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்புடுறேன் சுவாமி. பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை நீர் தரும்படியாய், ஞானமாய் புத்தியாய் கருத்தாய் படிக்க நீர் கிருபை செய்யுங்கப்பா. கல்லூரியில் படிக்கிற இளம் வயதுள்ள பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்புடுறேன் சுவாமி. பிள்ளைகளை ஆண்டவரே தெய்வ பயத்தோடு வளர நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எது சரி எது ஆண்டவருக்கு உகந்தது என்பது உமது வழியில் நடக்கிற பிள்ளைகளாய் ஒருபோதும் தீமையின் பக்கமே காலெடுத்து வைக்காதபடி ஆண்டவரே பிள்ளைகள் நல்ல வழியில் நடக்க, பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்க நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இதோ வெளிநாட்டில் வேலை செய்கிற பிள்ளைகளே உடைய பாதுகாப்பு உங்களுடைய அரவணைப்பு இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. இதோ எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு திருமண வரன்கள் அமைய வேண்டும் சுவாமி. இதோ எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல அப்பா வேலை வாய்ப்பு அமைய வேண்டும் சுவாமி. அப்படியாய் ஆண்டவரே பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்ற இறை வார்த்தையின்படி என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் தரும்படியாய் கூட ஜெபிக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளில் ஜெபித்து கொண்டிருக்கிற பெற்றோர்களெல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் பிள்ளைகளெல்லாம் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைச்சு உடைய செட்டின் கீழே மூடி மறைத்து நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.